Heart failure, இருதய செயலிழப்பு, அதாவது இருதயத்தால் போதுமான அவுட்புட், கார்டியாக் அவுட்புட் எல்லா செல்ஸ்க்கும் சப்ளை பண்ணி ஆக்சிஜன் கொடுக்க முடியாத நிலை தான் இது. வந்து கிட்டத்தட்ட 80 லட்சத்துலேருந்து 1 கோடி மக்கள் இந்தியாவில் பாதிக்கப்பட்டிருக்காங்கங்கிறது ரொம்ப அதிர்ச்சிகரமான தகவல். ஸோ இந்த ஹார்ட் ஃபெயிலியரை எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம்? மருந்து மாத்திரைகள் பரிந்துரை செய்வது அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்மளால், அதாவது ஒவ்வொரு ஹார்ட் ஃபெயிலியர் பேஷண்ட்ஸ் எப்படி அவங்க ஹார்ட் ஃபெயிலியரை கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படிங்கிறதுல தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முக்கியமாக உணவு பழக்க வழக்கம், டயட், எக்ஸசைஸ், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, இது ரெண்டையும் வச்சுக்கிட்டாலே நீங்கள் உங்கள் ஹார்ட் ஃபெயிலியரை பாதி ஜெயிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். சரி, அப்போ டயட் அப்படின்னா என்ன? உணவு பழக்கம் பார்த்தீங்கன்னா உப்பு சார்ந்தது, அதாவது சோடியம் குளோரைடு என்று சொல்லக்கூடிய உப்பு வந்து நார்மலாக 6 to 8 gram ஒரு நாளைக்கு ஒரு மனிதன் எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் மாரடைப்பு வந்தவர்கள் அதை 4 to 6 கிராமாக இல்லை 4 கிராமாக வச்சுக்கிட்டால் ரொம்ப நல்லது. அப்படிங்கும்போது நீங்கள் வந்து உங்களை உப்பு அதிகம் உள்ள பண்டங்கள் பார்த்தீங்கன்னா ஊறுகாய், அப்பளம், வத்தல், வடகம், கருவாடு, மோர் மிளகாய், சிப்ஸ், வறுத்த கடலை, மிக்சர் போன்ற உப்பு அதிகமான பண்டங்களை அறவே தவிர்த்திடணும். சால்ட் ரிச் ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். So avoid salt rich foods, உப்பு அதிகமான பண்டங்களை தவிர்த்துருங்க. உப்பை நாம் வந்து சாப்பிடும்போது சேர்த்துக்கொள்வது, on table adding of salt அப்படிம்பாங்க. You avoid on table adding of salt, அதாவது உணவு உட்கொள்ளும் பொழுது உப்பு எடுத்துக்கொள்வதை தவிர்த்து கொள்ளுங்கள். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக நம்ம தமிழர்கள் மோர் சாதத்துக்கு உப்பு போட்டு சாப்பிடுவாங்க. அதை வந்து ஹார்ட் ஃபெயிலியர் பேஷண்ட்ஸ் நிப்பாட்டணும். சூப்பில் உப்பு போட்டு சாப்பிட்றது, அதுக்கப்புறம் அப்பளத்தில் உப்பு, இந்த இதெல்லாம் மிளகாப்பொடி ஸ்ப்ரே பண்ணுறது, இந்த மாதிரி உப்பை வந்து சாப்பாட்டில் சேர்க்கிறத தவிர்க்கணும். இது ரெண்டையும் பண்ணாலே கிட்டத்தட்ட 4 to 6 கிராமை நோக்கி வந்துடலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் மருத்துவர் சின்னதாக ஒரு டையூரட்டிக் என்று சொல்லக்கூடிய நீர் செல்லக்கூடிய மாத்திரையை சேர்ப்பாங்க. அந்த மாத்திரைகள் வந்து உங்களுக்கு இருக்கும்போது நீங்கள் கிட்டத்தட்ட சராசரி உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம் உப்போட. ஸோ அதனால் உப்பில்லா பண்டம் குப்பையிலே என்று சொன்னனால உப்பு இல்லாமலே எடுத்துக்கொள்ளணுங்கிறது இல்லை. கிட்னி ஃபெயிலியர் பேஷண்ட்டுக்கு தான் உப்பு ரொம்ப அதிகமாக கண்ட்ரோலில் இருக்கணும். இங்கே வந்து மிதமான உப்பை குறைத்து கொள்வது போதும். ஆனால் எல்லா ஹார்ட் ஃபெயிலியர் பேஷண்ட்ஸுக்குமே இன்வேரியபிளாக உடம்புல நிறைய நீர் தங்கும், வாட்டர் ரிட்டன்ஷன், அதுதான் ஹார்ட் ஃபெயிலியர். காலில் நீர் தங்குறது, நுரையீரலில் நீர் தங்குறது, மூச்சு திணறல் உண்டாக்குறது. ஸோ இதுக்கு என்ன செய்யணும்னா நம்ம வந்து வாட்டர் இன்டேக்கை வந்து 1 to 1.5 லிட்டராக குறைத்து கொள்ள வேண்டும். இப்போ கால் வீக்கம் இருந்தால் 1 லிட்டர் எடுத்துக்கோங்க ஒரு நாளைக்கு 24 ஹவர்ஸ்க்கு. கால் வீக்கம் இல்லைன்னா 1.5 to 2 litre நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதை தவிர்த்து இந்த மாதிரி உங்களுக்கு வந்து டையூரட்டிக்ஸ் கொடுப்பதுனால, நீர் மாத்திரைகள் கொடுப்பதுனால மலச்சிக்கல் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம்.
மலச்சிக்கல் வந்து கான்ஸ்டிபேஷன் வந்து நீங்கள் மோஷன் போக ஸ்ட்ரெயின் பண்ணும்போது ஹார்ட் ஃபெயிலியர் அதிகமாகுது. அந்த வல்சால்வா மேனுவர் மோஷன் போகிறதுக்கு முக்கம் பொழுது இருதயம் வந்து ஏற்கனவே செயலிழந்த இருதயத்தில் இன்னும் அதிகமான லோடை கொடுக்குற, ஆஃப்டர் லோடை கொடுக்குறனால heart failure, sudden heart failure போய் அவங்க வென்டிலேட்டரில் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் மலச்சிக்கல் ஏற்படாமல் இருப்பதற்கு நீங்கள் வந்து வாழைப்பழம், ஈவன் சுகர் பேஷண்ட்டாக இருந்தால் கூட எடுத்துக்கொள்ளலாம். சிவப்பு கொய்யா, ஒரு கருப்பு திராட்சை, 5 to 10 திராட்சை, பெரிய வெள்ளரிக்காய், மோர், மற்றும் நீங்கள் வந்து இந்த கீரை வகைகள், அரைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, இதெல்லாம் உணவில் எடுத்துக்கொண்டீங்கன்னா, இல்லை இதுக்கும் கட்டுப்படலை கான்ஸ்டிபேஷன் இருந்தால் மல இலக்கியல் என்று சொல்லக்கூடிய லாக்ஸட்டிவ்ஸ் நீங்கள் உங்கள் டாக்டர்கிட்ட இது பண்ணிக்கிடலாம். பொதுவாக பழங்களை அதிகம் எடுத்துக்கொள்வது வந்து நார்ச்சத்துக்களை கூட்டும். கீரை வகைகள் அதெல்லாம், அது பப்பாளி, தர்பூசணி, கொய்யா, ஆப்பிள், மாதுளை, இந்த மாதிரி உள்ள ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இதை மூலம் எடுத்துக்கொண்டுன்னா உணவுகளை வைத்துக்கொள்ளலாம். எக்ஸசைஸ், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, உடற்பயிற்சியை நோக்கி பார்த்தீங்கன்னா பொதுவாக மருத்துவ உலகம் ரெண்டாக பார்க்குது எக்ஸசைஸை. ஏரோபிக் எக்ஸசைஸ், ரெசிஸ்டன்ஸ் எக்ஸசைஸ்னு சொல்கிறோம். ஏரோபிக் எக்ஸசைஸ் என்று சொல்வது இருதய துடிப்பை, ஹார்ட் ரேட்டை கூட்டக்கூடிய எந்த எக்ஸசைஸாக இருந்தாலும், வாக்கிங், ரன்னிங், ஜாக்கிங், இல்லாட்டி cycling, swimming, yoga, tai chi, karate போன்ற இதுகள் எல்லாம் வந்து ஏரோபிக் எக்ஸசைஸில் வரும். ரெசிஸ்டன்ஸ் எக்ஸசைஸ் என்று சொல்வது வந்து இந்த resistant band, dumbbells, machines use பண்ணுறது, இதெல்லாம் வந்து மசில் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ்னு சொல்கிறோம். வாரத்தில் 5 நாட்கள் ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் ஏரோபிக் எக்ஸசைஸ் என்று சொல்லக்கூடிய வாக்கிங், சைக்கிளிங் பயன்படுத்தலாம். வாரத்தில் 2 நாட்கள் வேறு வேறு ஒரு கேப் விட்டு நான் கன்சிக்யூட்டிவ் டேஸ், ஒரு 3 நாள் கேப்பில் வாரத்தில் 2 நாட்கள், ஒரு திங்கள், வியாழன், செவ்வாய், வெள்ளி வந்து மசில் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸை பண்ணலாம். இந்த ஏரோபிக் எக்ஸசைஸும் மசில் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸும் மன அழுத்தத்தை குறைத்து, இருதய துடிப்பை குறைத்து, நல்ல இரத்த ஓட்டத்தை ஏற்படுத்தி, ஆஃப்டர்லோடை கம்மி பண்ணி, எக்ஸசைஸ் கெப்பாசிட்டியை இன்க்ரீஸ் பண்ணி, பீக் ஆக்சிஜன் கன்சப்ஷன் செல்லுலார் லெவலில் அதிகப்படுத்தி, எண்டோதீலியல் ஃபங்க்ஷன் ஆஃப் வாஸ்குலர் ட்ரீயை இன்க்ரீஸ் பண்ணி, மொத்தத்தில் ஒரு physical quality of life, quality of life for heart failure patients நல்லா இம்ப்ரூவ் ஆகும். இந்த எக்ஸசைஸ் பண்ணும் பொழுது உங்கள் மருத்துவரின் பரிந்துரையை ஏற்படுத்தி கொண்டு, அது மட்டும் இல்லைன்னா ஒரு 5 to 10 நிமிடங்கள் வார்ம் அப் எக்ஸசைஸ், மெல்ல நடக்கணும், இல்லை ஸ்ட்ரெச்சஸ் பண்ணுறது, இல்லை ஸ்லோ சைக்கிளிங், ஸ்லோ வாக்கிங், ஸ்லோவாக ஸ்விம்மிங் அப்படி ஆரம்பிக்கணும். ஒரு 5 to 10 நிமிடங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் நல்ல ஒரு மாடஸ்ட்டாக செல்லலாம், மீடியமாக எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம். கடைசி ஒரு 10 நிமிடங்கள் கூல் டவுன் ஃபேஸ் என்று சொல்லக்கூடிய ஸ்டாட்டிக் சைக்கிளிங், அதுனா ஸ்லோவாக மிதிக்கிறது, இல்லை ஸ்லோவாக ஸ்விம் பண்ணுறது, இல்லை உங்கள் வாக்கிங் ஸ்பீடை ஸ்லோவாக குறைக்கிறது, ஜாக்கிங் ஸ்பீடை குறைக்கிறது, யோகா. ஸோ இதை வந்து கரெக்டாக ஒரு warm up 5 to 10 minutes, ஒரு medium phase 15 to 20 minutes, cool down ஒரு 5 to 10 minutes பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ இதை தாண்டி ஒரு 1000 ரூபாய்க்கு ஒரு வெயிங் மிஷின் வச்சுட்டு உங்களுடைய ட்ரை வெயிட், கால் வீக்கம் இல்லாமல், ஃபார் எக்ஸாம்பிள் 65 கிலோன்னு வச்சுக்கோங்க, 4 கிலோ 3 to 4 kilo உங்கள் வெயிட் கூடுச்சுன்னா நீங்கள் heart failure, incipient heart failure, heart ஃபெயிலியருக்கு முந்தின ஸ்டேஜில் இருக்கீங்க. உடனே உங்கள் மருத்துவரை பார்த்து டயூரிட்டிக்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா ஹார்ட் ஃபெயிலியர் ஹாஸ்பிட்டலைசேஷன், அட்மிட் ஆகிறது, ஹார்ட் ஃபெயிலியர் வந்து அட்மிட் ஆகிறத நீங்கள் தடுத்துக்கொள்ளலாம். ஸோ நல்ல உணவு பழக்கம், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, வெயிட் மேனேஜ்மெண்ட், இந்த மூணை வச்சுக்கிட்டால் ஹார்ட் ஃபெயிலியரை பாதி ஜெயிச்சிட்டிங்க.